வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். வாழ்க்கை மலர்கள் நால்வோர் நற்சிந்தனை. அக்டோபர் பதினொன்று. தலைப்பு தவம். தவம் என்னும் யோகமானது மனித வாழ்வுக்கு இன்றியமையாத வாழ்க்கை நெறி. இதன் மதிப்புணர்ந்த பெரியோர்கள் தங்கள் வாழ்நாளை அர்ப்பணம் செய்து மனித குலத்துக்கென உருவாக்கி போற்றிக் காத்து தேவையும் தகுதியும் உள்ளவர்களுக்கு உதவச் செய்தனர். தற்காலத்தில் வாணிப நோக்கமுள்ள பலரால் யோகத்தின் கருத்தும் செயல்முறைகளும் விளைவுகளும் திரித்து கூறப்படுகின்றன. அவ்வாறே பரவலாக போதிக்கப்பட்டும் வருகின்றன. மாயாஜாலங்களை புரிந்து மக்களை மயக்கவல்ல அற்புத ஆற்றல்களை அளிக்கும் பயிற்சியே யோகம் என்றும், தனிமனிதன் பெருமையையும் புகழையும் உயர்த்தும் சாதனைத்தான் யோகம் என்றும் பொதுமக்கள் கருத்து கொள்ளுமாறு யோகத்துக்கு பொருள் கூறப்படுகின்றது. பல இடங்களில் யோகம் என்னும் தவத்திற்கு உண்மை விளக்கம் கூறி வருகின்றேன். அறிவாளிகள், சிந்தனையாளர்கள் ஏற்றுக்கொள்கின்றனர். உண்மை உணர்ந்த தெளிவிலே மனநிறைவு பெறுகின்றனர். மனதை உயிர்மேல் வைத்து பழகும் தியானமோ, அசைவற்று நினைவற்று இருக்கும் சாதனையோ, பல கோணங்களில் செய்யும் உடற்பயிற்சியோ, தற்சோதனையோ மாத்திரம் தவமன்று. மனித பிறவியின் பெருநோக்கத்தையும் மதிப்பையும் உணர்ந்து அறிவின் நிலையறிந்து பேரறிவு நிலையெய்தி புலன்களை ஒழுங்குபடுத்தி ஒழுக்கம், கடமை, ஈகை என்னும் அறநெறிகளை தனது இயல்பாக கொண்டு அயரா விழிப்பு நிலையோடு தானும் வாழ்ந்து பிறரையும் இனியதாக வாழ வைக்கும் உயர் வாழ்வே தவம் ஆகும். இத்தகைய பண்பாட்டுக்கு தன்னை தகுதியாக்கிக் கொள்ளும் பயிற்சி முறைகளே தியானம், தற்சோதனை, உடற்பயிற்சி, அறநெறி விளங்கிக் கொள்ளும் போதனை, வேதாந்த விளக்கங்கள் இவையாவும் ஆகும். இவையெல்லாம் வழிகளே. முடிவு அறிவை அறிந்த பேரற வாழ்வாகும். அருட்தந்தை. வாழ்க வளமுடன். தொடரும்.